செம்ம டேஸ்டியான புரோட்டீன் ரிச் கொண்டக்கடலை பிரியாணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் பாஸ்மதி அரிசியை தண்ணியில நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. குக்கர்ல ஆயில் சேர்த்து ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ஜீரகம், பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பிரவுன் கலர் வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து பச்சை மிளகாவையும் சேர்த்து பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கிட்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா இதோடவே புதினா தலையையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்கிற கேரட், பீன்ஸ், கொண்டக்கடலை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா மசாலோடையே வதக்கி விட்டுட்டு இதோடவே தயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசியும் தண்ணியும் ஈக்குவலா வந்ததுக்கு அப்புறமா குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான கொண்டக்கடலை பிரியாணி ரெடி. கடைசியா ஒரு டீஸ்பூன் நெய்யை மேல சேர்த்துட்டு மல்லித்தலையை தூவி நல்லா கலந்து விட்டு சுட சுட சர்வ் பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும்.